சற்று முன் பாஜக கட்சியிலிருந்து விலகினார் Annamalai, பேரதிர்ச்சியில் modi. அதாவது பாஜகவின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக Annamalai தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் திடீரென அவர் டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டிருப்பது பலரின் கவனத்தை ஈர்த்தது. இந்த பயணத்தின் போது பாஜகவின் மூத்த நிர்வாகிகளையும் Annamalai சந்தித்து பேச உள்ளதாகவும் அவருக்கான அடுத்த கட்ட பணிகள் தொடர்பாக ஆலோசிக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்புக்கு கொண்டு வரப்பட்டுள்ளார். பாஜக மாநில தலைவருக்கான தேர்தலில் நயினார் நாகேந்திரன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவராகவும் அறிவிக்கப்பட்டார். அதேபோல் தமிழக பாஜக தலைவராக இருந்து வந்த Annamalai தற்போது தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி பிரிவதற்கு முக்கிய காரணமாக அமைந்ததால் Annamalai க்கு பதவி நீட்டிப்பு செய்யப்படவில்லை என்று பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூகங்களின் ஆதரவு பாஜகவிற்கு அதிகரித்து வருகிறது. அதனை 2026 சட்டமன்ற தேர்தலில் அறுவடை செய்யும் வகையில் நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவராக கொண்டு வரப்பட்டுள்ளார். இதனால் நெல்லை, தேனி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் பாஜகவுக்கான ஆதரவு அதிகரிக்கும் என்று பார்க்கப்படுகிறது. குறிப்பாக Annamalai மாநில தலைவராக இருந்தபோது நயினார் நாகேந்திரனுடன் கருத்து வேறுபாடு இருந்து வந்தது. சில முறை கூட நயினார் நாகேந்திரனை வெளிப்படையாகவே Annamalai விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்ற போது Annamalai க்கு செருப்பு வாங்கி கொடுத்து அவரின் சபதத்தை நிறைவு கொண்டு வந்தார். இதனால் Annamalai நயினார் நாகேந்திரன் இடையிலான கருத்து வேறுபாடு முடிவுக்கு வந்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் மாநில தலைவர் பதவியை இழந்த அடுத்த நாளிலேயே Annamalai சென்னையிலிருந்து விமானம் மூலமாக டெல்லிக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். டெல்லியில் பாஜகவின் முக்கிய தலைவரான PL சந்தோஷை சந்திக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு Annamalai யின் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக தெரிய வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் வெளிப்படையாக சொல்ல போனால் எடப்பாடி சொல் பேச்சை கேட்டுத்தான், குறிப்பாக எடப்பாடி டெல்லி சென்ற பிறகுதான் Annamalai பதவி பறிக்கப்பட்டதாக அமித்ஷாவே ஒரு சில முக்கிய தலைவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயம் Annamalai க்கு தற்போதுதான் தெரிய வந்துள்ளது. மேலும் கட்சிக்காக கடுமையாக உழைத்த என்னை எடப்பாடி சொன்ன ஒரே வார்த்தையில் கட்சியை விட்டு, குறிப்பாக பதவியிலிருந்து நீக்கியதால் மன வருத்தத்தில் இருந்து வந்துள்ளார் Annamalai. மேலும் Annamalai எதிர்பார்த்தபடியே டெல்லியில் முக்கிய பதவி அவருக்கு கொடுக்கவில்லை என்றால் உறுதியாக பாஜகவிலிருந்து கூட Annamalai விலக முடிவெடுத்திருப்பதாக தற்போது நெருங்கிய வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கு மட்டுமல்லாமல் பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.